Hi, hello, welcome to Mathematical 60. இந்த நான் போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமுறை வடிவியல் பார்ட் 2. இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையம் hyperbola. இந்த டாபிக் பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதிபரவளையம் hyperbola. ஃபர்ஸ்ட் அதிபரவளையம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த எக்ஸ்பிளனேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி கூம்பின் வளைவரைன்னு சொல்லி இனிஷியலாக ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அதான் நீள்வட்ட பரவளையத்துக்கு முன்னாடி அந்த டாபிக்கான வீக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். ஒரு தளத்தில் ஒரு நகரும் புள்ளிக்கும் குவியத்திற்கும் உள்ள தூரம் அந்த நகரும் புள்ளிக்கும் இயக்குவரைக்கும் உள்ள தூரத்தை விட அதிகமாக, அதாவது ஈனா மையத்தொலை தகவு, ஸோ இ கிரேட்டர் தென் 1 என்ற மாறாத விகிதம் உடையதாக இருப்பின் அந்த நகரும் புள்ளி நியமப்பாதை ஒரு அதிபரவளையமாகும். அதாவது ஒரு தளங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஆக்சிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகரும் புள்ளி அப்புறம் குவியம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த குவியத்திற்கும் உள்ள தூரம் அந்த ரெண்டு கிடப்படுற டிஸ்டன்ஸு நகரும் புள்ளிக்கும் இயக்குவரைக்கும். ஸோ அதே நகர புள்ளிக்கு இயக்குவரைன்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும். அதாவது இந்த ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா மையத்தொலை தேவை ஈன்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது ஈயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் 1 இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிற நகரும் புள்ளி வந்து ஃபார்ம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிபரவளையத்தை தான் ஃபார்ம் பண்ணும். ஸோ இதனால தான் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு புரியும். மையம் 0, 0 உடைய நீள்வட்ட, சாரி தப்பாக போட்டிருக்காங்க. மையம் 0, 0 உடைய அதிபரவளையம். ஸோ அதிபரவளையத்தோட சமன்பாட்டின் திட்ட வடிவில் இப்போ பார்க்க போகிறோம், எப்படி கண்டுபிடிக்கிற போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அதிபரவளையம்னா இங்கே பிளைண்டாக ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதிபரவளையங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஆனதான் அதிபரவளையம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பரவளையம் மாதிரியே ரெண்டு சைடு இங்கே ஒன்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான். ஸோ ஃபர்ஸ்ட் இது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஏ மற்றும் ஏ டேஸ் என்ற புள்ளிகள் முறையே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஏ டேஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா முனைகள்னு சொல்லுவாங்க. முறையே உட்புறமும் வெளிப்புறமும் E1 என்ற விதத்தில் பிரிக்கிறது என்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உட்புறமா வெளிப்புறமானா பார்த்தீங்கன்னா இது இந்த சைடும், ஸோ இது இந்த சைடும், இது இந்த சைடும் வந்து வெளிப்புறமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறது. இந்த ரெண்டு பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிபரவளையத்தை பிரிக்குது.
ஏ ஏ டேஷ் 2a என்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கும் ஏ டேஷ்க்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2ஏன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே ஏவோட பாயிண்ட் வந்து ஏ கமா 0, அப்போ இங்கே ஏவோட பாயிண்ட் வந்து மைனஸ் ஏ கமா 0. இப்போ ரெண்டு டிஸ்டன்ஸ் இங்கேயே இங்கேயே எங்கும் போது அது ரெண்டு ஈக்குவல் டிஸ்டன்ஸ், அதனால தான் 2a. ஏ ஏ டேஸின் மைக்குத்துக்கோடு ஏ ஏ டேஸை சியில் வெட்டுகின்றது என்க. அதாவது இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் ஒரு ரெண்டு பாயிண்ட்டுக்கு எப்படி மைக்குத்துக்கு போடுறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டிகிரி லிங்க் டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட மைக்குத்து கோடுக்கு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா சி, அந்த இதோட மைக்குத்து கோடு போட்டிங்கன்னா சி, சிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சி, இதான் வந்து பார்த்தீங்கன்னா மையம், பார்த்தீங்கன்னா தெரியும் மையம் சியில் வெட்டுகின்றது. சிஐ மையமாகவும் சிஜெட்டை நீச்சியாகவும் எக்ஸ் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிற பாயிண்ட்டையும் இங்கே ஜட் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இது வந்து இதோட நீச்சியாக வச்சு போடுற ஆக்சிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ், எக்ஸ் ஆகும். ஏ ஏ டேஸின் மைக்குத்து கோட்டை, அதாவது இந்த ஏக்கும் ஏ டேஸ்க்கும் மைக்குத்து கோடு பார்த்தோமா இல்லை, அதை ஒய் ஹெச்ஆகவும் கொள்க. ஸோ இப்போ இந்த லைன் எக்ஸ் ஹெச்ஆகவும் இந்த லைனை ஒய் ஹெச்ஆகவும் வச்சுக்கணும். அதனால் சிஏ ஈக்குவல் டு ஏ மற்றும் CA dash equal to A ஆகும். ஸோ அப்போ நம்ம இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து சிஏவோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, அதே மாதிரி இங்கே சிஏ டேஸோட டிஸ்டன்ஸும் ஏ தான், மைனஸ் ஏ தான். ஸோ அதிபரவளையம். ஸோ ஒரு அதிபரவளையத்தில் நான் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தது முனைகள் பார்த்துட்டோம், சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த ஸ்பைட் தான் குவியம். இது என்னன்னு பார்க்கலாம், செவ்வகலம். ஸோ இந்த குவியத்து வழியில போய் அந்த பரவளையத்தில் தச்சாது பார்த்தீங்கன்னா இதுதான் செவ்வகம்னு சொல்லுவாங்க. வரையறையின்படி இப்போ ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நகரும் புள்ளி இங்கே ஏன்னு வச்சுக்கோங்க, ஏவும் ஏ ஓகேங்களா. அதே மாதிரி ஏசெட், அதாவது இந்த ஏ குறை இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசெட்னு வச்சுக்கோங்க. அதாவது இதில் என்ன சொல்றாங்கன்னா, அதில் என்ன சொன்னாங்க, நகரும் புள்ளிக்கும் குவியத்து இயக்குவரைக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ், அதாவது ஏஎஸ் டிவைட் பை ஏஎஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குவியத்துக்கும் நகரும் புள்ளி, அதாவது இந்த ஏங்கிறது நகரும் புள்ளின்னு வச்சுட்டீங்கன்னா குவியத்துக்கும் நகரும் புள்ளிக்கும் இடையே distance AS divide by AZ. ஏஎஸ்னா இந்த பாயிண்ட்டுக்கும் இயக்குவரை, ஜட்டுங்கிறது வந்து இயக்குவரை, அதுக்கு இடைப்பட்ட அந்த ஈயோட வழி என்ன இருக்கும், ஒன்றை விட ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதான் பிஎஸ்டியில் வரையறைப்படி தான் இது எடுத்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவியத்துக்கும் முனைக்குடைய டிஸ்டன்ஸு ஏஎஸ், அதே மாதிரி இந்த முனைக்கும் இந்த இயக்குவரைக்கிற டிஸ்டன்ஸ் ஏஎஸ்எட், அதான் வந்து பார்த்தீங்கன்னா மையத்தொலைத்தளவு இ. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ் இங்கிட்டு இங்கே போய் மல்டிப்ளை மையத்தொலைத்தளவு equal to E into AZ. இது வரையறைப்படி பிஎஸ்டியில் பார்த்த வரையறைப்படி எடுத்திருக்கோம். ஸோ இங்கே ஏஎஸ்ங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் இதுக்கு இடப்பட்ட டிஸ்டன்ஸ். ஸோ நமக்கு இதுதான் சென்டர் பாயிண்ட். அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த மொத்த சிஎஸ்லேருந்து சிஏவை கழிக்கணும். அதனால சிஎஸ் மைனஸ் சிஏ, அதை கழிச்சிங்கன்னா நமக்கு இந்த டிஸ்டன்ஸ் கிடைச்சிருமா, அதனால தான் அதுலேருந்து அதை கழிச்சிருக்காங்க. Equal to E into AZ வேணும். அடுத்து ஏஎஸ்எட், ஏஎஸ்எட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வேணும். அப்போ என்ன பண்ணணும், சிஏலேருந்து சிசெட் கழிச்சிங்கன்னா கிடைக்குமா, அதாவது சிஏ மைனஸ் சிசெட் போட்டிங்கன்னா இந்த ஏசெட் கிடைச்சிரும்.
இதால் சிம்பிளிகேஷன் பர்பஸ்க்காக ஒன் பை ஒன்னாக சிம்பிளிஃபை கொண்டு வரோம். சிஎஸ் மைனஸ் சிஏ, சிஏங்கிற நமக்கு சிக்கு ஏக்கு ஏற்பட்ட டிஸ்டன்ஸ் வந்து ஏன்னு தெரியும். ஏன்னா ஏ கமா ஜீரோ நம்ம எடுத்திருக்கோம். அதனால minus A equal to E into இங்கேயும் சியோட வேல்யூ தெரியும் A minus CZ equal to. So இந்த ஈக்குவேஷன் வந்து ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. சேம் இதே மாதிரி இந்த சைடு இருக்கிறோம், அதாவது ஆப்போசிட் சைடு, அதாவது ஏ டேஸ் எஸ், அதே மாதிரி இந்த ஏ டேஸ் எஸ்க்கு by A dash Z equal to A. இதுக்கும் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போடும்போது ஏ டேஸ் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா A dash C plus CS. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ஏ இருக்கு, அதான் இங்கே இருக்க வேல்யூ ஃபுல்லும் மைனஸ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி ஃபார்முலா ஒரு மைனஸ் இருக்கு கழிக்கிறோம். ஸோ இப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிடும். அதனால A dash CS into plus CS equal to into அதே மாதிரி A dash C plus CZ. So நமக்கு இந்த ரெண்டு டிஸ்டன்ஸ் வேணும்னா இதை ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ ஆட் பண்ணால் இது கிடைச்சிடலாம். ஸோ இப்போ ஏ டேஷ் சி நமக்கு தெரியும் ஏன்னு, ஆனால் A plus CS equal to E into A dash C நமக்கு தெரியும் ஏன்னு. ஸோ ஏ ப்ளஸ் சிசெட் இந்த ஈக்குவேஷனாக டூன்னு வச்சுக்கோங்க. 1 ப்ளஸ் 2லேருந்து அதாவது பார்த்தீங்கன்னா 1 2 ஆட் பண்ணி என்ன ஆகும்னா இதில் ஃபஸ்ட்டு இந்த ஏவும் இந்த ஏவும் கேன்சல் ஆயிடும். பேலன்ஸ் என்ன இருக்கும் சிஎஸ். இங்கே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிசெட் சிசெட்டும் கேன்சல் ஆயிரும். வெறும் எது இருக்கும்னா ஏஇ மட்டும் இருக்கும். அதனால ஏஇ. ஸோ இதை ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா சிஎஸ் ஈக்குவல் டு ஏஇ. அப்போது இந்த சிக்கும் இந்த எஸ் குவியத்துக்கு இருக்க டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு ஏஇ. அதனால இங்கே வந்து அந்த பாயிண்ட் எஸ்ங்கிற பாயிண்ட் ஏஇ கமா ஜீரோ எடுத்திருக்கோம். ஸோ அப்போ ஏவியும் ஏ மல்டிபிள் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸோட வேல்யூ கிடைச்சிரும். ஆனால் ஏஇ கமா ஜீரோ. அதே மாதிரி ஈக்குவேஷன் 2 - 1. ஸோ இதுலேருந்து இதை கழிக்கிறோம். ஸோ அப்போ கழிக்கும் போது என்ன ஆகும்னா இதுலேருந்து இதை கழிக்கும்போது இந்த சிஎஸ் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஏவும் வந்து கேன்சல் ஆயிரும். இப்போ நாங்கள் சிசெட் ஈக்குவல் டு இது சிம்பிளை பண்ணி பார்த்தீங்கன்னா ஏ டிவைட் பை இன்னு வரும். ஸோ நீங்கள் இந்த 2 - 1 போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது டிவைட் பை ஏஏ. அப்போ சிசெட்டுங்கிறது ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கு ஒரே சமன்பாடு, அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு ஏஇ. இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். எனவே எஸ்ஸின் ஆயத்தொலைவு. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி சிஎஸ் ஏன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என்ன ஆயத்தொலைவு எஸ்ஸோட பாயிண்ட் வந்து ஏஇ கமா ஜீரோ. ஏன்னா இந்த இடத்துல வந்து எஸ்ங்கிற பாயிண்ட் எக்ஸ் மேலே இருக்குது. அப்போ வேல்யூ ஜீரோ தான். அதனால AE comma 0. PM equal to X minus AE. அதாவது இந்த பிஎம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நகரும் புள்ளி பிங்கிற பாயிண்ட் இருக்கும்ல, இதுக்கும் இந்த எம் கூட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைனுக்கான ஈக்குவேஷன் எக்ஸ் மைனஸ் ஏஇ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏக்கு ஜெட்டோட வந்து சொல்ல வழி பார்த்தீங்கன்னா ஏஇன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது இந்த பிங்கிற பாயிண்ட் எக்ஸ் கமா ஒன்னு எடுத்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது எக்ஸ் பிங்கிற பாயிண்ட் நகரும் புள்ளி எக்ஸ் கமா. ஸோ எக்ஸ்ல இருந்து இந்த டிஸ்டன்ஸ் கழிச்சிட்டோம்னா நமக்கு இந்த ரெண்டு டிஸ்டன்ஸ் கிடைச்சிரும்ல, இந்த பிஎம்மோட டிஸ்டன்ஸ். அதனால தான் வந்து எக்ஸ் மைனஸ் ஏஇ. ஸோ இப்போ பிஎம்ங்கிற வேல்யூ இதுதான். இயக்குவரையின் சமன்பாடு. ஸோ இப்போ இயக்குவரையோட சமன்பாடு நமக்கு தெரியும் X minus A equal to 0. ஏன்னா இது எக்ஸ் எக்ஸ் மேலே அப்படியே ஆகுது. ஸோ இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1, அங்கே ஒன்றுங்கிற இடத்துக்கு, அதாவது ஒன்றுனா மீன்ஸ் இங்கே எக்ஸோட பாயிண்ட் என்ன இருக்கோ அதுதான் நம்ம அந்த லைனுக்கு எடுப்போம். அப்போ எக்ஸோட பாயிண்ட் நமக்கு தெரியும் A divide by E. So அதனால X minus AE equal to 0. அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு ஏஇ நமக்கு தெரியும். ஸோ அப்போ ஏ இன்சைட் வந்து மைனஸ் ஆனால் X minus A equal to 0. இது இயக்குவரையோட சமன்பாடு.
அதே மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ் பாயிண்ட் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நகரும் புள்ளியை கன்சிடர் பண்ணியிருக்கோம். இந்த இயக்குவரையின் சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. பி எக்ஸ் கமா ஒய் அதிபரவளையத்தின் மீது புள்ளி என்க. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிங்கிற பாயிண்ட் அது இந்த அதிபரவளையத்து மேலே இருக்கிற ஒரு பாயிண்ட். கூம்பு வளைவரைப்படி நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கூம்பு வளையம் டாபிக் பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா SP by PM equal D, அதாவது மையத்தொலைத்தை கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி மீன்ஸ் எஸ் குவியத்துக்கும் நகரும் புள்ளிக்கும் டிவைட் பை பிஎம், அதாவது இயக்குவளையத்துக்கும் நகரும் புள்ளிக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் தான் மையத்தொலை தகவல்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து SP divide by PM. Simplification பர்பஸ்க்காக நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகும்னா எல்லாம் ஸ்கொயர் பண்ணும்போது எஸ்பி ஸ்கொயர், இந்த பிஎம் எங்கே power square, E square into PM square. எஸ்பினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ங்கிற பாயிண்ட்டுக்கு இந்த பிங்கிற பாயிண்ட்டுக்கு ஒரு டிஸ்டன்ஸ். ஸோ ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு ஆல்ரெடி பார்த்துருக்கோம் அந்த ஃபர்ஸ்ட் டாபிக்லேயே. அந்த அதில் பார்த்தீங்கன்னா x2 minus x1 whole square, y2 minus 1 root வரும். இப்போ நம்ம மறுபடியும் ஸ்கொயர் இருக்கனால ரூட் கேன்சல் ஆயிரும். அதனால x2 minus x1, x2 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா x comma y, x1 y1 இடத்துல ஏஇ கமா 0. ஸோ இப்போ x2ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் x1 value AE square plus y2 இடத்துல ஒய், ஸோ y1 value வந்து பார்த்தீங்கன்னா 0, y minus 1 0 the whole square equal to E square. பிஎம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ல ஏக்கரோட சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்கோம். X minus A divide by E the whole square. இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். பண்ணும்போது x minus AE plus y square அப்படியே வந்துடும். ஈக்குவல் டு இந்த இ ஸ்கொயர் ஏன் கேன்சல் ஆகுதுன்னா இது காமன் எடுக்கும்போது என்ன ஏ இன்ட்டு எக்ஸ், ஸோ அதாவது E into x minus A, E square E square cancel ஆயிரும். Balance EX minus A the whole square. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதை A minus B whole square formula simplify பண்ணிட்டு இது ஏ மைனஸ் பி சிம்பிளிஃபை பண்ணும்போது E square minus 1 into x square minus y square equal to a square e power e square minus 1. So இந்த மாதிரி உங்க சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதனால் இந்த மாதிரி ஃபார்மேட் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோன்னா மொத்தத்தையும் இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்னால் டிவைட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? First e square minus one divide பண்ணும்போது என்ன ஆகும்னா எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை, அதாவது இதோட மொத்தமாக டிவைட் பண்ணி, ஏன்னா இந்த ஈக்குவல் கிங்ஸ் நம்ம ஒன்று வரணும். அப்போ மொத்தமாக ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் பண்ணும்போது இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர். அதனால் டிவைட் பண்ணும்போது x square divide by a square minus y square divide by இந்த மொத்த இது வருமா a square e square minus 1 equal to இது மொத்தமாக டிவைட் பண்ணும்போது ஒன்று ஆயிரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா a square e square minus 1 equal to b ஸ்கொயர்னு பிரதியிட. ஸோ இந்த வேல்யூ வந்து நம்ம பி ஸ்கொயர்னு எடுத்துட்டோம்னா பி நியமப்பாதை. ஸோ இந்த வேல்யூ பி ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா பி நியமப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா x square by a square minus y square by b square equal to 1. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையத்தோட திட்ட வடிவ சமன்பாடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதிபரவளையத்தின் சமன்பாட்டின் திட்ட வடிவம் தான், அதாவது x square by a square minus y square by b square equal to 1. சென்டரில் மைனஸ் வந்துச்சுன்னா அது அதிபரவளையத்தை ஃபார்ம் பண்ணும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையத்தின் வகைகளை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.